ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். விவிலியமும் விஞ்ஞானமும் என்ற தலைப்பின் கீழ் பரிசுத்த வேதாகமத்தின் ரகசியங்களை ஆராய்ந்து வருகிறோம். இன்றைக்கு ஒரு பாடலோடு ஆண்டவருடைய சத்தியத்தை ஆராய்வோமாக.
புரிஞ்சிக்கோ, நல்லா தெரிஞ்சிக்கோ, திருந்திக்கோ, இயேசுவை அறிஞ்சிக்கோ. புரிஞ்சிக்கோ, நல்லா தெரிஞ்சிக்கோ, திருந்திக்கோ, இயேசுவை அறிஞ்சிக்கோ. புரிஞ்சிக்கோ, நல்லா தெரிஞ்சிக்கோ, திருந்திக்கோ, இயேசுவை அறிஞ்சிக்கோ. காலம் இனி செல்லாது, ஒரு காசும் கூட வராது, உன் பட்டம் அங்கு செல்லாது, உன் சட்டம் அங்கு செல்லாது, வெளிவேஷம் அங்கு செல்லாது, செல்லாது, செல்லாது. புரிஞ்சிக்கோ, நல்லா தெரிஞ்சிக்கோ, திருந்திக்கோ, இயேசுவை அறிஞ்சிக்கோ. புரிஞ்சிக்கோ, நல்லா தெரிஞ்சிக்கோ, திருந்திக்கோ, இயேசுவை அறிஞ்சிக்கோ. மாடி மேல மாடி கட்டும் my dear mister, மறுமையில வீடு உண்டா சொல்லுங்க மிஸ்டர். மாடி மேல மாடி கட்டும் my dear mister, மறுமையில வீடு உண்டா சொல்லுங்க மிஸ்டர். ஓடி ஓடி சொத்து சேர்க்கும் my dear mister, சொத்து உண்டா பரலோகத்தில் சொல்லுங்க மிஸ்டர். புரிஞ்சிக்கோ, நல்லா தெரிஞ்சிக்கோ, திருந்திக்கோ, இயேசுவை அறிஞ்சிக்கோ. புரிஞ்சிக்கோ, நல்லா தெரிஞ்சிக்கோ, திருந்திக்கோ, இயேசுவை அறிஞ்சிக்கோ.
கண்களை மூடி கர்த்தரை நோக்கி ஜெபம் செய்வோமாக. ஆண்டவரே, இந்த நல்ல வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம்.
உம்முடைய பரிசுத்த வேதாகமத்தை எங்களுக்கு நீர் எழுதி கொடுத்திருக்கிறபடிக்காக ஸ்தோத்திரம். கேட்கிற மக்களை நீர் ஆசீர்வதியும். அநேக மக்களுக்கு இந்த சத்தியத்தை அவர்கள் பகிர்ந்து கொள்ளத்தக்கதாக அவர்களை ஆசீர்வதியும். உம்முடைய ஆவியானவர் எங்களையும் அவர்களையும் நிரப்ப வேண்டும் என்று இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் கர்த்தாவே, ஆமென். கடந்த காணொலியிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த 6 நாளை எடுத்து படைத்தார். எதற்காக படைத்தார் என்பதை குறித்து சுருக்கமாக உங்களிடத்தில் நான் பேசினேன். அநேகருக்கு இந்த ஆதியாகம புஸ்தகத்தின் படைப்பை பற்றி படித்திருக்கிறார்கள். ஆனால் முதலாவது படைப்பு எப்பொழுது படைக்கப்பட்டது என்பதெல்லாம் அவர்கள் பேசுவதில்லை. காரணம், அது முக்கியமாக தெரிவதில்லை அநேகருக்கு. இன்றைக்கு உலகத்திலே வாழக்கூடிய கிறிஸ்துவ மக்களுடைய நோக்கம் என்ன? நாம் அனைவரும் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தினாலே சந்தோஷமாக வாழ வேண்டும். நாம் சந்தோஷமாக வாழ்ந்தாலே போதும், வேறு எதுவுமே நமக்கு தேவையில்லை என்று அவர்கள் விட்டு விடுகிறார்கள். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன ஒரு வார்த்தை எனக்கு எப்பொழுதுமே ஞாபகம் இருக்கிறது. அது என்ன? வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் நித்திய ஜீவன் உண்டு என்று எண்ணுகிறீர்களே, என்னை குறித்து சாட்சி கொடுப்பவைகள் அவைகளே. ஒருவேளை நீங்கள் யோசிக்கலாம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து தான் புதிய ஏற்பாடு முழுவதும் சாட்சியாக எழுதப்பட்டிருக்கிறதே என்று யோசிக்கலாம். தயவு செய்து நம்முடைய எண்ணத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். புதிய ஏற்பாட்டிலே இயேசு கிறிஸ்து இந்த பூலோகத்திற்கு எப்படி அவதாரம் எடுத்து நம்முடைய பாவங்களை போக்குவதற்காக வந்தார், அவர் மரித்து உயிர்த்து எப்படி பரலோகத்திற்கு போனார் என்ற சத்தியம்தான் இந்த புதிய ஏற்பாட்டில் எழுதப்பட்டிருக்கிறது. அவர் மறுபடியும் வருகிறார் என்ற சத்தியம் புதிய ஏற்பாட்டில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் பழைய ஏற்பாட்டை நீங்கள் பார்க்கும் பொழுது தான் அவர் எப்படிப்பட்ட ஒரு வல்லமையான தெய்வம் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளலாம். காரணம் என்ன? ஆதியாகம புஸ்தகத்திலிருந்து மல்கியா புஸ்தகம் வரைக்கும் பேசப்பட்டவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. முக்கியமாக நீங்கள் ஒரு சில வசனங்களை மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும்.
யோவான் புஸ்தகத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால், தேவனை ஒருவனும் ஒரு காலம் கண்டதில்லை. முக்கியமாக யோவான் 5ஆம் அதிகாரம் 37வது வசனம், அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? தேவனை ஒருவனும் ஒரு காலம் கண்டதில்லை, அவருடைய சத்தத்தையும் கேட்டதில்லை. இதை யார் சொல்லுகிறது? ஆண்டவர் சொல்லுகிறார், இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அவருடைய சத்தத்தையும் கேட்கவில்லை என்றால் முதலார் தத்துவ தேவனுடைய சத்தத்தை யார் கேட்கவில்லை? யாருமே கேட்டதில்லை. அப்படி என்றால் பரிசுத்த வேதாகமத்திலே, அதாவது பழைய ஏற்பாட்டிலே பேசினது யார்? ஆபிரகாமோடு பேசினது யார்? ஆதாமோடு பேசினது யார்? மோசேயோடு பேசினது யார்? யோசுவாவோடு பேசினது யார்? அதெல்லாம் யார் என்று பார்க்கும் பொழுது அவைகளெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அதைத்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் அதை மாற்றி சொல்லுவார். கிறிஸ்து இயேசு, கிறிஸ்து நம்மை ரட்சிக்க வரப்போகிறவர், இயேசு கிறிஸ்து நம்மை ரட்சித்தவர். இப்படி பரிசுத்த வேதாகமத்திலே இயேசு கிறிஸ்துவை பற்றி நாம் படிக்கிறோம். ஆகவே தான் இந்த பாடலையும் நான் பாடினேன். இந்த பூலோகத்திலே எதை புரிந்து கொள்ளுகிறோமோ இல்லையோ, இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் பரிசுத்தாவியாகிய ஆண்டவரும் தான் இந்த 6 நாள் படைப்பை படைக்கிறதை பார்க்கிறோம். ஆனால் முதலாவது படைப்பை யார் படைத்தது என்று பார்க்கும் பொழுது மூன்றாம் தத்துவ இறைவன் படைக்கிறார். அதை எங்கு வாசிக்கிறோம்? சங்கீத புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் 6வது வசனம் 9வது வசனத்திலே வாசிக்கிறோம். அங்க என்ன வாசிக்கிறோம்? அவருடைய சுவாசத்தினால், அவருடைய வாயின் வார்த்தைகளினால் சகலமும் என்ன செய்தது? உண்டாக்கப்பட்டது என்று வாசிக்கிறோம். அவர் என்று அங்கே சொல்லப்படும் பொழுது மூன்றார்த்தத்தை இறைவனை குறித்து நாம் பார்க்கிறோம். இன்னொரு வசனத்தை நான் உங்களுக்கு சொல்ல ஆசிக்கிறேன். யோபுவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 6வது வசனம், 2ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், அங்கே சாத்தான் பரலோகத்திற்கு போகிறான். ஆண்டவர் என்ன செய்கிறார்? கேட்கிறார், நீ பூமி எங்கும் சுற்றி உலாவி வருகிறாயா என்று கேட்கிறார். அங்கே முதலார்த்தத்தினுடைய வார்த்தையை நாம் கேட்கலாம். அதாவது அது தரிசனமாக காட்டப்பட்டது. மனிதனிடத்திலே பேசினது வேறு, பரலோகத்திலே பேசுவது வேறு.
மாத்திரமல்ல, அங்கே ஆண்டவர் கேட்கிறது என்ன? என் தாசனாகிய யோபுவின் மீது நீ கவனம் வைத்தாயோ? அவன் உத்தமனும் சன்மார்க்கனும் நீதிமானுமாய் இருக்கிறானே. அங்கே ஒரு காரியத்தை நான் கற்றுக்கொண்டேன். லூசிபர், சாத்தான், முதலாத்தத்துவ தேவனை கடவுளாக அவன் பார்த்தான். ஆனால் இயேசு கிறிஸ்துவை அவன் கடவுளாக பார்க்கவில்லை. பரிசுத்தாவியாகிய ஆண்டவரை அவன் கடவுளாக பார்த்தானா என்னவா என்பது தெரியவில்லை. ஆனால் முக்கியமாக அவன் இயேசு கிறிஸ்துவை கடவுளாக பார்க்கவில்லை. ஆகவே தான் பரலோகத்தில் என்ன ஆனது? பாவம் உண்டாக காரணமானது. பாவம் என்றால் என்ன? நீங்க கேட்கலாம், இந்த பாவத்திற்கும் லூசிபருக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது என்று. பாவம் என்றால் அநேகர் அநேக காரியங்களை சொல்லலாம். ஆனால் பரிசுத்த வேதாகமம் கொடுக்கக்கூடிய ஒரே காரியம் என்ன? 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 4வது வசனம், நியாயப்பிரமாணத்தை மீறுவதே பாவம். அதுதான் பாவம். அப்படி என்றால் பரலோகத்திற்கும் பூலோகத்திற்கும் சகல உலகத்திற்கும் ஒரு அஸ்திபாரமாக கொடுக்கப்பட்டது இந்த நியாயப்பிரமாணம். இந்த நியாயப்பிரமாணத்தை மீறுவதுதான் பாவம். அப்படி என்றால் முக்கியமாக முதலாவது கற்பனை என்ன? என்னை அன்றி உனக்கு வேறு தேவர்கள் உண்டா இருக்க வேண்டாம். என்னை அன்றி சொல்லும் பொழுது யாரை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது? முக்கியமாக அங்கே நீங்கள் பார்க்கும் பொழுது ஒருவேளை நீங்கள் சொல்லலாம், மூன்றாட்டத்து இறைவனை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி கூட யோசித்துக் கொள்ளலாம், வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனால் முக்கியமாக என்னை என்று சொல்லும் பொழுது அங்கே இயேசு கிறிஸ்துவை பற்றி தான் சொல்லப்படுகிறது. காரணம் என்ன? அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரம் 12வது வசனத்துல அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமத்தினால என்ன இல்லை, ரட்சிப்பு இல்லவே இல்லை. ஆகவே தான் என்னை என்று சொல்லும் பொழுது ஆண்டவரை குறிக்கிறது. அதே கற்பனைத்தான், அந்த ஒரு கற்பனைத்தான் லூசிபருக்கும் அங்கே படைக்கப்பட்ட 100 கோடி தேவ தூதர்களுக்கும் ஆண்டவர் கொடுத்திருந்தார். நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? என்னை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். நான் கர்த்தர், நானே கர்த்தர், என்னை இல்லாமல் வேறு தெய்வம் இந்த உலகத்துல யாருமே கிடையாது.
அதைத்தான் இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகிறார்? யோவான் புஸ்தகத்திலே வாசிக்கும் பொழுது, நான் ஆபிரகாமுக்கு முன்பதாகவே நான் என்ன செய்கிறேன், இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, அப்படிப்பட்ட ஆண்டவர் என்ன செய்கிறார்? தன்னுடைய ரூபத்தை கொடுத்து மனுஷனை உண்டாக்குகிறார். எதற்காக உண்டாக்குகிறார்? அவன் என்ன செய்ய வேண்டும்? அவருடைய வார்த்தை கீழ்ப்படிய வேண்டும். எதற்காக மனிதனை படைத்தார்? மல்கியாவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 15வது வசனத்தில் என்ன வாசிக்கிறோம்? தேவனுடைய வித்து என்ன செய்யப்பட வேண்டும்? இந்த பூலோகத்திற்கு வர வேண்டும். அதற்காகத்தான் ஆண்டவர் என்ன செய்கிறார்? மனுஷனை படைக்கிறார். மனுஷனுடைய கீழ்ப்படிதலின் மூலமாக லூசிபர் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவரிடத்தில் என்ன செய்ய வேண்டும்? மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பதற்காகத்தான் அவனை படைத்தார் என்பதை பார்க்கிறோம். நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீர்கள், படைத்தார் படைப்பெல்லாம் மனுவுக்காக, மனுவை படைத்தார் தன்னை அறிந்து வணங்க. அவரைத்தான் என்ன செய்ய வேண்டும்? வணங்க வேண்டும். கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, இன்றைக்கு யாரை பூலோகம் வணங்கி கொண்டிருக்கிறது? நீங்கள் இயேசு கிறிஸ்துவை வணங்கி கொண்டிருக்கிறீர்களா? அப்படி நீங்கள் வணங்காவிட்டால், அவரை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளாவிட்டால், இப்பொழுது நீங்கள் என்ன செய்யுங்கள்? இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்கள். இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த காணொலியிலே படிப்போம். இன்னும் ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 26வது வசனத்தில் தான் நாம் இருக்கிறோம். நமது சாயலாக எதற்காக படைத்தார்? நாம் அவருடைய பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்பதற்காக படைத்தார். நாம் அனைவரும் கர்த்தருடைய பிள்ளைகளாக வாழ்ந்து அவர் வரும்பொழுது அவருடைய ராஜ்யத்திலே சேருவோமாக. இந்த காணொலியை நீங்கள் பார்ப்பது மாத்திரமல்ல, சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், லைக் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.